தலைவரில் இதயக்கனி இன்று ஆல்பர்ட் திரையரங்கில் வெற்றிகரமான நூறாவது நாளை கொண்டாட இருக்கிறது. இங்கு வந்திருக்கும் அனைத்து புரட்சி தலைவர் பக்தர்களையும் பொதுமக்களையும் வருக வருக என்று அனைவரும் வரவேற்கிறோம். இன்று எங்களுக்கு வந்து இன்று தான் வந்து ஒரு திருநாள் போல் இருக்கிறது. தலைவர் வந்து தலைவர் இன்றும் எங்களோடு உயிரோடு கலந்து கொண்டிருக்கிறார். அவர் எங்களை என்றுமே இமை போல் காத்து கொண்டிருக்கிறார். அவர் பக்தர்களை. தலைவருடைய படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டில் வந்த படம் இது. அன்றே வந்து சத்யம் தேட்டர்ல வந்து நூத்தி ஐம்பத்தி ஒரு நாள் போன படம் இது. இன்னைக்கு வந்து இதே தேட்டர்ல ஆல்பர்ட்ல இன்னைக்கு நூறு நாள் வெள்ளி விழாவை தாண்ட போது இந்த படம். வெள்ளி விழாவை தாண்டும் போது மிக பிரம்மாண்டமான ஒரு விழா நடக்க போகுது. மறுபடியும் எல்லாரும் வந்து அந்த பிரம்மாண்டமான விழாவில் வந்து கலந்து கொள்ளும்படி மக்கள் திலகம் எம்ஜிஆர் மன்றத்தின் சார்பாக வணங்கி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.